அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஸ்விங் ட்ரேட் ஒரு ஷேர் சொல்லியிருந்தோம் IPCALab, அதை பற்றியும் பார்க்கலாம். அப்புறம் எப்பொழுதும் போல Nifty and bank Nifty view. So இப்போ நிப்டி சார்ட் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஸ்பாட் சார்ட்டு, இதில் வந்து நிப்டி டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஒன் செவன் ஃபிஃப்டிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ள ஒரு டூ வீக்ஸாக ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நமக்கு வந்து அதில் வந்து ஒரு பிரேக் அவுட் நேற்று கிடச்சிருக்கு. நிப்டியும் நியூ ஹை கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு டுவெண்ட்டி ஒன் செவன் ஃபிஃப்டி ஒரு சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். புல் பேக்ல நம்ம பை பண்ணலாம், அது ஒரு வகையான ட்ரேடு. இல்லை மார்க்கெட்டிங் வந்து ஷார்ப்பாக ரிவர்ஸ் ஆகி இந்த ரேஞ்சுக்குள்ளே மறுபடியும் வரலாம், அது ஒரு வகையான ட்ரேடு. இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக கன்சல்டேட் ஆகி கிராஜுவலாக மேலே போகலாம். ஸோ இதெல்லாம் தான் வேரியஸ் பாசிபிலிட்டிஸ் நமக்கு. ஸோ ஒரு ரேஞ்சை வந்து நம்ம பிரேக் பண்ணிடுவோம். அதனால இந்த range expansion, range break out trade, range expansion trade, range break out trade வந்து நமக்கு நிப்டியில் இப்போ கிடைச்சிருக்கு நமக்கு. ஸோ இதே ஆப்ஷன் டேட்டால நம்ம பார்க்கணும் அப்படின்னா லெவன்த் அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் செவன் ஹண்ட்ரட்ல தான் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ அதோட ஸ்ட்ராடலோட அப்பர் எண்ட் வந்து இங்கே ப்ளூ லைன்ல இருக்கும், twenty one nine seventy seven, lower end twenty one four twenty two. அதே மாதிரி டுவெல்த், அதாவது செவன்டீன்த் சாரி டுவெல்த் அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் நைன் ஹண்ட்ரட்ல தான் ஆக்டிவிட்டி நிறைய இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ராடலோட அப்பர் எண்ட் வந்து twenty two one fifty and twenty one six forty. So நமக்கு வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு நியரஸ்ட் ரவுண்ட் நம்பர். ஸோ அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். ஸ்ட்ராடலோட upper end of the range அங்கே தான் இருக்குது. ஸோ இதை நம்ம சஸ்டெயின் ஆகுறப்ப நமக்கு ஒரு ஒன் சைடட் மூவ் எகெயின் நமக்கு வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ பேங்க் நிப்டி வியூ பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிப்டியும் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான். டவுன் சைடில் வந்து ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அப் சைடில் வந்து forty eight thousand four hundred to five hundred, அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள தான் வந்து ரொம்ப நாளாக ட்ரேட் இருக்கு. ஸோ ஒரே ஒரு நாள் இருபத்தெட்டு டிசம்பர் மட்டும் இந்த ரேஞ்சை விட்டு வெளில போயிட்டு again back to that range வந்துச்சு. ஸோ அதனால நம்ம அதை கன்சிடர் பண்ணலை. So forty eight forty seven தௌசண்ட்லேருந்து forty eight four hundred or five forty eight five ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பேங்க் நிப்டியோட ரேஞ்சாக இருக்கு. ஸோ இதில் வந்து ஸ்ட்ராடல்ஸோட ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா டென்த் அன்னையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா வெனஸ்டே எக்ஸ்பைரினால ஃபார்ட்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபார்ட்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் கண்டினியூஸாக மூணு நாளுமே ஸ்ட்ராடல் மெயின்டைன் ஆகிட்டு வருது. ஸோ அப்பர் எண்ட் வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு forty eight two one two, lower end வந்து forty six seven eighty seven. Sorry Wednesday அன்னைக்கு. தேர்ஸ்டே அன்னைக்கு upper end of the straddle வந்து forty eight one seventy four, lower end வந்து forty six eight twenty five. So நம்ம ஓவராலாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா straddle wise forty six eight hundred forty seven thousand அப்படிங்கிறது சார்ட் வைஸ். ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். அதே மாதிரி அப் சைடில் ஃபார்ட்டி எயிட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ நமக்கு வரப்போகிற நாட்களில் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஆல்ரெடி இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ்லாம் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து ஃபர்தராக மூவ்ஸ் வந்து இந்த இண்டெக்ஸில் இருக்க போகுது. அஃப்கோர்ஸ் பேங்க் நிஃப்டிலையும் நிறைய இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்ஸ் இந்த தான் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஸோ அதை நம்ம மைண்டில் வச்சு நம்ம ட்ரேடிங் பண்ணிக்கிறோம். அடுத்ததான் நம்ம இந்த மந்தோட ஆரம்பத்தில் வந்து இப்கா லேப்ல வந்து ஸ்விங் ட்ரேடை பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அது என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த ஷேர்ஸ் அப்டேட் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் ஃப்ரைடே, அதாவது இந்த அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருந்தோம்னா தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் இந்த ஸ்விங் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா லெவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறதா நம்மளோட வந்து ஒரு ஜோனாக இருந்துச்சு. நம்ம வந்து லெவன் சிக்ஸ்டி அப்ராக்சிமேட்டாக eleven fifty five eleven fifty six வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன், ஒரு சின்ன கரெக்ஷனில் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு close to four to five percent ரிட்டர்னில் இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த போர்ஷன் ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இதை பற்றின அப்டேட்ஸ் ஏதாச்சும் ரியல் டைமில் கிடைக்கிறப்ப அதையும் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் இன்டிமேட் பண்ணுவோம். ஸோ இந்த போஸ்ட்டில் வந்து டவுட்ஸ் இருக்கிறவங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போய் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அவர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறமா டெலிகிராம் குரூப்போட லிங்க்கும் இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.